வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 5. பாவங்கள் போயின. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் 5ஆம் நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். தூமலர்னா தூவுகின்ற மலர், தூய மலர், தூசி என்றால் பஞ்சு. மாய வல்லவனும் நிலை பெற்ற வடமதுரையிலே வந்து பிறந்தவனும் தூய்மையான பெரிய யமுனை நதியிலே விளையாடுபவனும் ஆயர் குலத்திலே வந்து தோன்றிய ரத்தின தீபம் போன்றவனும் தாயாகிய யசோதையினுடைய பெற்ற வயிற்றை பெருமைப்படுத்தி தாமோதரன் என்று பெயர் பெற்றவனுமாகிய கண்ணனை தூய்மையான மனதோடு சென்று தூவுகின்ற மலர்களை அவன் திருவடியிலே இட்டு வணங்கி வாயினால் அவன் புகழை பாடி மனதினால் அவனை தியானித்து வழிபட்டால் நமது பிழைகள் யாவையும் நீங்கும், வந்து சேர இருக்கும் வினைகளும் நம்மை நெருங்கா, அவை தீயிலே இட்ட பஞ்சி போல பொசுங்கி மறைந்து போகும். அவன் திருப்பெயர்களை சொல்லுங்கள் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். மாயனை பெரியவனே மாயவனே என்று பேசுவார்கள் என்று இளங்கோவடிகள் எனது மாயை வெல்ல முடியாது என்பாராம். கண்ணன் கீதையிலே கண்ணன் பிறந்த முதலே வியப்பான பல லீலைகளை புரிந்தவன். ராமனை போல் தன்னை மனிதன் என்று அழைத்து கொண்டவன் அல்லன். மன்னு வடமதுரை மைந்தனை, அவனது பெருமையை கூறியதாயினும் அவன் மைந்தனாக வடமதுரையிலே பிறந்த எளிமைதான் ஆண்டாளை கவருவது. நிலை பெற்ற வடமதுரை பெருமானுடைய தொடர்பு நீங்கா நகரம். இன்று கூட என்றோ கண்ணன் பிறந்தான் இந்த ஊரிலே என்ற காரணத்தினால் நிலையான புகழ் பெறும் ஊர்.
மற்றவர்களுக்கு மாயனாக இருப்பவன். ஆனால் இவர்களுக்கு கோகுலவாசிகளுக்கு தோழனாகவும் சிறுவனாகவும் என்றும் இருப்பான். தூய பெருநீர் யமுனை துறைவன். கண்ணனுக்கு யமுனை துறைவன் என்று ஒரு பட்டம் கொடுக்கிறாள் அன்னை ஆண்டாள். கண்ணன் விளையாடிய துறையை உடையது யமுனை நதி. தனியாக விளையாடினானா? இல்ல, கோபியர்களோடும் நீர் விளையாட்டு விளையாடியவன். வாயில் நீர் முகந்து ஒருவனை நோக்கி மற்றவர் உமிழ்ந்து விளையாடக்கூடிய நீர்நிலை அது. இறைவன் கண்ணனின் தேக சம்பந்தம் உடைய அவனை காட்டிலும் அடியார்களான பக்தர்களான கோபியர்களுடைய தேக தொடர்புடைய நதி அதுதான் யமுனையின் தூய்மைக்கு காரணமாவது. இதற்கு மேலும் வியாக்கியானத்தில் ரசமான ஒரு குறிப்பு உள்ளது. கங்கை, யமுனை போன்ற நதிகள் தெய்வீக தன்மை பொருந்தியவை. ராமாயண காலத்தில் ராவணனால் வஞ்சனையால் கவரப்பட்ட அன்னை பிராட்டி சீதை கோதாவரியை விழித்து தன் நிலையை ராம லக்கனுடன் தெரிவிக்க முறையிட்டாள். ஆனால் சர்வாதிகாரி ராவணனுக்கு அஞ்சி கோதாவரி அவ்வாறு தெரிவிக்காது பழி பெற்றது. ஆனால் யமுனையோ கம்சன் ஆளுமைக்கு உட்பட்ட வடமதுரை நகருக்கு அருகிலே ஓடும் நதி. கண்ணன் பிறந்தவுடனே அவனை கூடையிலே வைத்து வசுதேவர் நந்த குலத்திற்கு எடுத்து சென்றார். அவன் கட்டளைப்படி அந்த நேரத்திலே பெரும் மழை வெள்ளம் பெருகிய வேளை வசுதேவர் கண்ணனை எடுத்து செல்ல யமுனை வற்றி வசுதேவர் நடந்து செல்ல இடம் தந்தது. கம்சனிடம் எந்தவித அச்சமும் இன்றி அந்த பக்தியை எண்ணிய தூய பெருநீர் யமுனை என்று அழைக்கிறாள் ஆண்டாள். ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கு. மாயனாக விளங்கியவன் ஆயாராக வளர்ந்தான். அற்புத வரலாறு. அரசனாக பிறந்தவன் ஆயர் குலத்திலே வந்து சேர்ந்து அங்கே பிறந்து வளர்ந்தவனாக மாறினான். வழக்கையும் இடக்கையும் அறியாத சாதுவான ஆயர்களுடன் கலந்து பரிமாறி எளிமை ஆண்டாளின் நெஞ்சை உருக்குகின்றது. இந்த எளிமை வைகுந்தத்திலே கிடைக்காத ஒரு பேறு. அவன் புகழ் ஒளி வீசியது. மணிவிளக்கே அணிவிளக்கே அழகிய விளக்காக ஆயர்பாடியிலே விளக்கின் ஒளி பிரகாசம் நன்கு தெரிவது இருளில்தான். ஆயர்களின் எளியோரிடம் இந்த மாணிக்க விளக்கு ஒளிவிட்டது. ராமனை வெங்கதிரான் குலத்தார் விளக்காய் தோன்றி என்று பாடினார் குலசேகரர் பெருமாள் திருமொழியில வியாக்கான விளக்குரை ஆசிரியர்கள் இந்த விளக்கு பகல் விளக்கு என்று கூறி இரவிலும் விளக்கு என்று கண்ணனை கொண்டாடுகிறார்கள். ஆம், ராமன் தந்தை தசரதன் சகோதரர்கள் வில்வொலியிலே ஆசிரியராக வசிஷ்டர் போன்றவர்கள். அவன் சிறந்து விளங்குவதில் வியப்பே இல்லை. ஆனால் கண்ணன் வாழ்ந்த நந்தகுலம் எளிய ஆயர்கள் பிறந்த ஊர். தந்தை நந்தகோபன் பசும்புல் மிதியாதவன். கூட பிறந்த பலராமனோ முன்கோபம் மிக்கவன். இங்கு வந்து பிறந்து ஆயர்களை வாழ வைத்த ஸ்ரீ கிருஷ்ண அவதாரமே உயர்வானது என்று நயமாக அனுபவிக்கிறார்கள். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, வம்பு வழக்கு வழக்கமாக உள்ள பிள்ளைகளை பெற்ற தாயார் வயிற்றினை பெருநோய் செய்வார்கள் மக்கள். ஆனால் கண்ணனை பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டியவன் என்ன நோன்பு நோற்றாலோ கொல்லால் இவளை போன்ற வயிறுடையவள் என்று நாடும் நகரமும் கொண்டாடும் பெருமை பெற்றவன். நாளத்து புத்திரனை பெற்ற நானோ மற்றவர் இல்லையோ என்று தாயே மகிழும் தன்மை பெற்றவன் அவன். ராமனை பெற்ற கோசலையின் திரு உதிரத்தை மன்னோர் புகழ கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே என்பது குலசேகராழ்வார் வாக்கு. எனவே மணிவயிறு அது, அதிலே அவதரித்தவன் இறைவன். இன்று இவன் பிறந்து, ஆம், தனக்கு பிறந்ததாக எண்ணி இருக்கிறாள் யசோதை. அவளது குடல் விளக்கம் பெற்றது இவன் பிறப்பால். தாமோதரன் என்ற திருப்பெயருக்கு வயிற்றிலே கயிற்றின் அடையாளத்தை உடையவன் என்பது பொருள். பாலும் தயிரும் வெண்ணையும் திருடி உண்டான் என்று ஆயர்கள் வந்து தினந்தோறும் யசோதை என்னும் புகார் செய்த வண்ணம் இருப்பார்கள். கண்ணன் தாய் யசோதையின் கையிலே சிக்கவில்லை. ஒரு நாள் கையும் களவுமாக அவன் அகப்பட்டு விட்டான். இந்த வரலாற்றை அருமையாக அனுபவிக்கிறார்கள் ஆழ்வார்கள். சிறிய திருமாலில் திருமங்கை ஆழ்வார் ஊரே நிறமைத்து என்று தொடங்கும் வரிகளில் இவற்றை அனுபவிக்கும் அழகே அழகு. ஒரு மாடு இரண்டு மாடு இருந்தாலே நிறைய பால் வெண்ணெய் கிடைக்கும். நந்தகோபன் வீட்டிலோ எத்தனையோ மாடுகள் வந்து போதாதென்று ஊர் மாடுகள் எல்லாம் அவன் மேய்ப்பான்.
ஊரார் நிறை மேய்த்தான், ஊர் மாடுகள் அவன் கைப்பட்டாலே பால் சுரக்குமா. அது மட்டுமல்ல, இவன் பண்டைய காலத்திலே உலகமெல்லாம் அழியும் பிரளய காலத்திலும் உலகம் முழுவதையும் தன் வயிற்றிலே அடக்கியவன் பின் உமிழ்ந்தான். உலகமெல்லாம் உண்டு உமிழ்ந்தும் இப்படி உலகமெல்லாம் உண்டவனுக்கு தீராத பசி. அவன் செய்த செயல், ஒரு நாள் ஆயர்பாடியிலே யசோதை தனது இடை நோக நெற்றி வேர்வை நிலத்திலே விழ மத்தை பிடித்து கொண்டு தயிர் கடந்தாள். வெண்ணெய் திரண்டு வந்ததை எடுத்தாள். வேறு கலத்திலே எடுத்து வைத்தாள். ஊறி கட்டி குழந்தை கண்ணன் கைக்கு எட்டாமல் மேலே பத்திரப்படுத்தினாள். குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறான் என்று அவள் எண்ணினாள். இவனோ பொல்லாதவன், உறங்குவது போல யோகு செய்தான். பொய்யுறக்கம் உறங்கிக் கொண்டிருந்தான். தாய் சற்றும் வெளியே சென்றதுதான் தாமதம். எழுந்தான் கண்ணன். சுற்று முற்றும் பார்த்தான். பாத்திரங்கள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி அதன் மீது ஏறி எட்டினான். தனது தரதர தாரா தடந்தோள்கள் உள்ளேயும் கை நீட்டி வெண்ணெயை எடுத்து விழுங்கினான். முகமெல்லாம் கையெல்லாம் வெண்ணெய். வெண்ணெய் விழுங்கினால் போதுமா? அருகிருந்த மோர் குடத்தை உதைத்தார். பின் நல்ல பிள்ளை போல வந்து படுத்து விட்டான். வெளியே சென்றிருந்த தாய் திரும்பி வந்தாள். கண்ணனை பார்த்தாள், ஊரியை பார்த்தாள். அத்தனை வெண்ணையும் போயிற்று. எல்லையில்லா கோபம் கண்டவள், இவனை தவிர யார் இதை செய்திருக்க முடியும்? கண்ணி நுண் சிறு தும்பு மதுரகவி பிரபந்தம் என்ற பாடல்ல குறுகயிற்றால் அவளை கட்டினாள். கட்ட முடியாத பரமன் கட்டுப்பட்டான். அம்மா அடிக்காத என்று பரம்பொருள் முன் அவன் அழுது அழுது நின்றது, அழுது அழுது நின்றது. முழுவதும் வெண்ணையை அளந்தது என்று பெருமாள் திருமொழியிலே சொல்றாங்க. கண்ணன் உரலோடு சேர்த்து கட்டிவிட்டால் யசோதை என்று கேட்டு நாணியான் நம்பாழ்வார் 6 மாதம் மொய்ந்து கிடந்தார் என்பார்கள். அப்படி அத்தனை ஆழ்வார்களும் கடைதேறிய தாமோதரன் வைபவத்தை ஆண்டாள் பேசுகிறார். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் என்று தூயமாய் வந்து நாங்கள் அகத்தூய்மையை புறத்தூய்மையோடு வந்தோம். புறத்தூய்மையை விட அகத்தூய்மையே முக்கியம். தூமலர் தூவி தொழுது செண்பகம், மல்லிகை, செங்கழு நீர், இருவச்சை என்ற இறைவனுக்கு இடத்தக்க மலர்களை உள்ள திருவடிகளை தூவி வணங்கினோம். இந்த மலர்கள் தான் வேண்டும் என்பதில்லை.
தூவத்தக்க எந்த மலராக இருந்தாலும் இறைவன் திருவடிகளிலே இட்டு வணங்கலாம். புரிவதும் புன்னகை பூவே என்று திருவாய்மொழிக்கு விளக்கம் எழுதுகையில் எந்த பூவையும் இறைவனுக்கு இடலாம் என்று விளக்கி கூறுகிறார் ஆசிரியர் சீடன் கேட்டபோது. அறநூல்களே கண்டறிக புஷ்பத்தை, அதாவது சப்பாத்தி முள் உள்ள பூவும் இறைவனுக்கு இடக்கூடாது என்று சொல்லப்பட்டுகிறது என்று ஆசிரியர் மாணவனுக்கு பதிலளிக்கிறார். இறைவனுக்கு வேண்டிய மலர், வேண்டாத மலர் என்று ஒன்றுமே இல்லை. மலர் பறிக்க செல்லும் பக்தர்கள் கையிலே முள் குத்தக்கூடாது என்றுதான் அறநூல்கள் அப்படி விதித்தது என்று. வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, இறைவனை திருக்கரண சுத்தியுடன் மனதால் நினைத்து வாயால் பாடி உடலால் வணங்க வேண்டும். இங்கு வாயால் பாடுவதை முதலிலே சொல்லி மனதினால் சிந்திப்பதை பின்னால் கூறுகிறார். அதற்கு ஒரு நயமும் கண்ணனை கண்டு மகிழ்ச்சியில் நான் நீ என்று மனமும் வாயும் போட்டி இடுவதிலே முறை மாறுகிறது. வாய் முன்னால் பாட மனம் பின்னால் சிந்திக்கிறது. வாயை படைத்த பயன் அவன் புகழ் பாடுவது, பாடீர் அவநாமம் வீடே பெறலாம் என்பது திருமொழி. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். இப்படி எம்பெருமானை மனதால் எண்ணி வாயால் புகழ்ந்து பாடுவதால் இப்பிறவியிலே இதுவரை நாம் செய்த பிழைகள், குற்றங்கள், பாவங்கள் நீங்குகின்றன. இனி நம்மை வந்து அடைய இருக்கின்ற வினைகளும் நம்மை நெருங்கும் வலிமை நீங்கிவிடும். தீயினால் தூசாகும் செப்பேலோ எம்பாவாய். பாவங்களை எல்லாம் தீயிலே இட்ட பஞ்சு போல பொசுங்கி மறைந்து போகும். இப்படி திருப்பாவையினுடைய முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. நோன்பு செய்யும் காலம், நோன்பு செய்யும் முறை, நோன்பின் பொது பயன், சிறப்பாக மழை பெய்யும் விதம், நோன்பின் காரணமாக முந்தைய வினை பயன்கள் நீங்கும் என்று அகப்பயன், இவற்றை முறையே முதல் 5 பாசுரங்கள் கூடுகின்றன. வடமதுரை மைந்தன் என்று இறைவன் இருக்கும் இடம் கூறியதால் பகவானுடைய 5 நிலைகளும் அச்சார வதம் இந்த பாசுரம் குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட உன்னதமான பாசுரம் மார்கழியிலுடைய 5வது பாசுரம். அப்போ அந்த மாயனை வண்ணு மண்ணு வடமதுரை மைந்தனை என்று தொடங்கக்கூடிய அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்திலையும் இதற்கு முன்னால் நான் பேசிய பாசுரங்களும் ஏதாவது பிழை இருப்பின் அடியேனை மன்னிக்கவும். அதில் ஏதாவது நிறை இருந்தால் அன்னை ஆண்டாளுக்கே போய் சேரும் என்று மெத்த பணிவோடு உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு ஆண்டாளினுடைய அற்புதமான இந்த ஞான விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நடமாடு மனித தெய்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். மாதங்களிலே சிறந்த மாதமான மார்கழியிலே அன்னை ஆண்டாளினுடைய பாடலையும் அவருடைய அந்த திருப்பாவை பாடலுடைய விளக்கத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையிலே இனி மகிழ்ச்சியும் நிறைவான செல்வமும் நிறைவான ஞானமும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அன்னை ஆண்டாளை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.